ஒரு சாதாரண பாமர மனிதர்கள் அனைவருக்குள்ளேயுமே இந்த சுவாசத்தை கவனிக்கும் போது எதற்காக இந்த சுவாசத்தை கவனிப்ப சொல்கிறோம்? பல்வேறுபட்ட கலைகளில் சுவாசத்தை மேலும் கீழும் செய்வது, கீழே கொண்டு போய் மேலே கொண்டு போவதற்காக ஒரு கலை இருக்கிறது. ஒரு பக்கம் சுவாசத்தை அடைத்து இன்னொரு பக்கம் சுவாசத்தை கவனிப்பது, இப்படி பல்வேறுபட்ட கலைகள் கொடுக்கப்பட்ட போது கூட சுவாசத்தை கவனித்து காத்திருங்கள் என்று சொல்லப்பட்டதற்கு காரணம், நம் சுவாசத்தில் ஏதாவது பிழை செய்துவிட்டால் நரம்பு மண்டலங்களில் மாற்றம் ஏற்படும். அப்போ ஒரு மனிதனுடைய உடல் பலவீனமாக ஆக வாய்ப்பு இருக்கிறது. ஒரு நரம்புகள் பலவீனமாக மாறத் தொடங்கிவிட்டால் அதை சரி செய்வதற்கு பல ஆண்டுகள் காத்திருக்க வேண்டியது இருக்கும். அப்ப அதனால்தான் ஒரு மனிதன் நேர்மையாக சுவாசத்தை கவனித்து காத்திருந்தால் இறைவனே அவனுக்கு வழிகாட்டுவான் என்பது பொருள். ஒரு குரு அங்கு என்ன கற்றுக் கொடுத்தார் என்றால், உலகத்திலே மிக உயர்ந்த கலையை கற்றுக் கொடுத்தார். எதை கற்றுக் கொடுத்தார் என்றால் கவனித்தல். இந்த உலகத்திலே இறைவனை அடைவதற்கு ஒரே வழியும் தன்னை உணர்வதற்கு ஒரே வழியும் கவனித்தல். இந்த யார் ஒரு பொருள் மீது கவனத்தை வைத்திருக்கிறார்களோ அவர்கள் ஒரு இடத்தில் மிகப்பெரிய மாற்றத்தை சந்திக்கிறார்கள். அப்ப சுவாசத்தை கவனித்திருக்கும் போது அவனுக்குள்ளே தன்னை அறியாமையே ஒரு நிகழ்வுகள் நிகழும். அப்போ ஒரு பெரிய மாற்றத்தை சந்திப்பதற்கான ஒரு வாய்ப்புகளை அவனுக்கு உருவாக்கி கொடுக்கப்படுகிறது என்பதை ரொம்ப துல்லியமாக தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த செயல் வடிவத்திலிருந்து தான் ஒரு முக்கியமாக செயல் வடிவமாக மாறத் தொடங்கும். அப்ப தியானத்துக்குள்ளே ஒரு நிகழ்வுகள் என்பது, ஒரு வடிவம் என்பது இடுப்பு பகுதியை ரொம்ப மையமாக வைத்து ஒரு செயல் வடிவம் நடக்கப்பட்டாக வேண்டும். அப்பொழுது இங்கு தியானம் பண்ணுகிற வடலூரில் எழுதப்பட்டிருக்கிற அந்த திருமுறையில் எழுதப்பட்டிருக்கிற விஷயமோ இல்ல திருமூலர் எழுதப்பட்டிருக்கிற விஷயமோ எத்தனையோ புத்தகங்களில் வெளிப்படையாக நிறைய ரகசியங்களை எழுதியிருக்கிறார்கள். ஆனால் அதுக்குள் பயிர்கின்ற மாணவர்கள் ஏன் தேர்ச்சி பெற முடியவில்லை? ஏன் அவர்கள் சரியான பாதைக்குள் அது அந்த வடிவத்தில் பெரிய பிரகாசத்தை அவர்களால் பெற முடியவில்லை என்றால், அவர்கள் ஒரு செயலை திட்டமிடுகிறார்கள், அதே போல அதிக தீவிரமாக ஆசையிடுகிறார்கள். இந்த மாதிரி ஒரு நிலையை நான் எட்டிவிட வேண்டும் என்று அவர்களே கருதுகிறார்கள். நான் சந்தித்த வெகு சிலர்கள் நெற்றிக்கண் எனக்கு திறந்து விட்டதாகவும் சொன்னார்கள். நெற்றிக்கண் திறந்தவர்கள் திறந்து விட்டது என்று சொல்லக்கூட மாட்டார்கள்.
அவர்களுடைய உரை வேற மாதிரி இருக்கும், அவர்களுடைய செயல் வேற மாதிரி இருக்கும். நீங்கள் கொஞ்சம் அனுபவத்தை பெற்றுவிட்டீர்கள் என்றால் முழுமையாக நான் சொன்ன 3 இடங்களில் பணி நடந்தால் உங்களை யாரும் தடுத்து நிறுத்த முடியாது. நீங்கள் பிரகாசமாக வெளியே வந்து விடுவீர்கள். யாரிடம் ஆலோசனை நீங்கள் பெற மாட்டீர்கள். நேரடியாக இறைவனிடம் இருந்து ஆலோசனை பெறுவீர்கள். நீங்களே பிறருக்கு ஆலோசனை வழங்குவீர்கள். நீங்கள் யாரிடமும் போய் எந்த உபதேசத்தையும் பெற வேண்டிய அவசியமாக இருக்காது. இடுப்பு பகுதி, இதய பகுதி, இந்த தலைப்பகுதி, இந்த 3 பகுதியும் ஒரு மனிதனுடைய மிக முக்கியமான ஒரு இடமாக இருக்கிறது. ஒரு மனிதன் சாதிக்க வேண்டியது எது என்று கேட்டால், இடுப்பிலே ஒரு பெரும் பணிகள் இந்த சுவாசம் மூலியமாக நடக்கப்பட்டால் இதயத்துக்குள்ள இருக்கின்ற ஒரு நரம்பு ஒடுங்குகிறது. அதோடைய ஒடுக்கத்தால் அவன் மனதிலிருந்து விடுபடுகிறான். கொஞ்சம் கொஞ்சமாகத்தான் அது பணி நடக்கும். அதற்கு பல ஆண்டுகள் இந்த உடல் ஒத்துழைக்க வேண்டும், இந்த உடல் தாக்கு பிடிக்க வேண்டும். இந்த செயல் வடிவத்தை நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். இது ரொம்ப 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 முக்கியமான செயல் வடிவமாக இருக்கிறது. ஒரு பல்வேறுபட்ட இடங்களில் மின்சாரம் தயாரிப்பதற்காக அந்த அனல் மின் நிலையங்களை தோற்றி வைத்திருப்பார்கள், பார்த்திருப்பீர்கள். ஒரு ஆயிரக்கணக்கான அனல் மின் நிலையம் ஒரே இடத்தில் செயல்பட்டால் எப்படி இருக்கும்? அதே போலதான் குண்டலினி சக்தி என்பது. குண்டலினி சக்தியை இந்தியாவில், உலகத்தில் அவ்வளவு சாமானியமாக அதில் முழுவதுமாக நின்று வேலை செய்தவனை யாரும் பார்த்ததில்லை. அதில் இருக்கும் மேலோட்டமாக இருக்கின்ற சில வடிவத்தை மட்டும் அடைந்தவர்களை மட்டுமே கண்டிருக்கிறார்கள். அது தீவிரமாக வேலை செய்யும். ஒரே நேரத்தில் நூற்றுக்கணக்கான நாகப்பாம்புகள் மேலே ஏறி வருவது போல் ஒரு உணர்வுகளை ஏற்படுத்தும். அது உடலை 10 நிமிடத்துக்கு மேல் நின்று வேலை செய்வதற்கான வாய்ப்பை உருவாக்காது. இடுப்பிலே ஒருவனுக்கு அந்த இடம் வேலை தீவிரமாக நடந்தால் 2 கால்களும் ஆடும். கால்கள் முழுக்க ஒரு ஆற்றல்கள், பேர ஆற்றல்களுடைய உணர்வுகள் இருக்கும். அப்போ அவனுடைய உணர்வுகள் மேல் நோங்கி போகும்போது தலையெல்லாம் பிச்சு கொள்வது போல் இருக்கும். அப்பொழுது அவனுக்கு உயர்ந்த செயல் மேலும் கீழும் போய்கொண்டே இருக்கும். அவனால் என்ன செய்வது என்று தெரியாமலே தடுமாறக்கூடும். அப்பொழுது ஒரு யோகியாகப்பட்டவர், ஒரு குருவாகப்பட்டவர் அந்த கலையை, அந்த இடத்தை எப்படி சரியாக கையாள வேண்டும், அதை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்பதை வைத்துக் கொள்கிறார். ஒரு மனிதனுக்கு, இங்கு இருக்கும் எல்லோருக்குமே குண்டலினி சக்தி என்பது முதலில் ஆரம்பத்தில் ஒரு விழிப்பு நிலையை ஏற்படுத்தும். அந்த விழிப்பு நிலையிலிருந்து ஒரு தியானம் பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கும். அதிலிருந்து ஒரு பல்வேறுபட்ட படிநிலைகள் இடுப்பு நிலை இருக்கிறது. குண்டலினி சக்தியிலே பல்வேறுபட்ட படிநிலைகள் இருக்கிறது. அந்த நிலைகள் எல்லாம் ஒவ்வொரு செக்ஷனாக கீழேயே அது நிகழும். அந்த நிகழ்ந்து கொண்டு இருக்கிற அந்த வேளையிலே ஒரு மனிதன் அந்த தியானத்தில் முன்னேறி கொண்டே இருப்பான். அவன் முன்னேறி ஒரு நல்ல செயலுக்கு வரும்போதுதான் அதோடைய விழிப்புத்தன்மை இன்னும் பிரகாசமாக ஆகும். அப்பதான் அவன் உடல் தாங்கும், அவன் தாக்கு பிடித்து நிற்பான், அவன் இந்த செயல் வடிவத்தில் மாற்றத்தை சந்திப்பான். இந்த செயல் வடிவத்தில் வேறு ஒரு வடிவத்தில் அவன் சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் உருவாக்கப்படும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இப்படி இருக்கிற நரம்பை இப்படி சேர்ப்பது, விரலை வேணா அப்படி சேர்த்தரலாம். இப்படி சேர்ப்பதற்காகத்தான் காடுகளிலும் மலைகளிலும் பல யோகிகள் உட்கார்ந்து ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி பார்த்து இப்படி வந்துட்டு கூட சேர்க்க முடியாம போன யோகி எத்தனையோ பேர் இருக்காங்க. அவ்வளவு பெரிய வடிவம் இருக்கு, அவ்வளவு பெரிய செயலாக இருக்கிறது. அதனால் நம் அதை உணர்ந்து அந்த தியானத்துக்குள்ளே செய்தால், அந்த தியானத்துக்குள்ளே மேற்கொண்டால் ரொம்ப நன்றாக இருக்கும். நம்மளோட சொல்லி கொடுப்பதுங்கிறத தாண்டி நம்ம என்ன கொடுக்கிறோம் என்றால், மறைப்பொருளாக நீங்கள் தியானத்தை மேற்கொள்ளும் போது உடல் ரீதியாக இருக்கின்ற செயல் வடிவத்துக்குள்ளிருந்து சரி செய்து உங்களை எப்படி நல்வழிப்படுத்தி தியானத்தில் எடுத்துக்கொண்டு போக வேண்டும் என்பதை சூட்சமம் வழியாக இந்த செயல் வடிவத்தை செய்துவிட முடியும் என்பதற்காகத்தான் நாம் பல்வேறுபட்ட முறைகளில் அதை சொல்லிக் கொடுக்கிறோம். இது கிளாஸாக நீங்கள் எந்த வடிவத்தில் வேணாலும், எத்தனை பெரிய மாஸ்டர் வேணாலும், இந்த உலகத்திலே தலை சிறந்த மாஸ்டர் வேணாலும் அந்த இடுப்பு நரம்பை சேர்க்க முடியாது. அந்த மாதிரி முழு வடிவத்தையும் உருவாக்க முடியாது. வந்தால் ஒரு மனிதன் தன்னை மறந்து போயிடுவான், சித்தம் கலங்கி போய்விடும், அவன் வேற வடிவத்துக்கு மாறி போய் விடுவான், வேற வடிவத்துக்கே மாறி போய் விடுவான். அதையெல்லாம் வார்த்தையால் விவாதிக்கவே முடியாது, வார்த்தையால் சொல்லவே முடியாது. எழுத்துக்களால் சில செயல்கள் உடலில் இருக்கின்ற ரகசியங்கள் எழுதப்படவில்லை. சில செயல்களை பற்றி எழுதவே முடியாது. அப்படி ஒரு செயல் வடிவம் இருக்கிறது. நீங்கள் படித்திருக்கின்ற அத்தனை நூல்களை வைத்துக் கொண்டு தியானத்தை மேற்கொள்ளி பாருங்கள். உங்களுக்கு ஒரு அனுபவம் வரும்போது அந்த நூல்களில் இருக்கின்ற விஷயம் போல் நீங்கள் கடந்து போயிருப்பீர்கள். ஆனால் உங்கள் அனுபவம் அந்த நூலுக்கும் உங்களுக்கும் சம்பந்தம் இல்லாத ஒரு அனுபவமாக ஏற்படும். ஏன் என்று கேட்டால் அந்த நூலில் இருப்பது அவருடைய அனுபவம்.
இந்த உடலில் ஏற்பட்டிருக்கிறது உங்களுடைய அனுபவம். அது ஒரு பாதை, அது ஒரு நம்பிக்கை, அது ஒரு வெளிச்சம். அதுவே இறுதியானது அல்ல. நான் ஒரு புத்தகம் எழுதி உங்கள் கையில் கொடுக்கிறேன் என்றால் அது பாதை, அது வெளிச்சம், அது ஒரு நம்பிக்கை. ஆனால் அது மாதிரியே நீங்கள் ஞானத்தை பெற முடியாது. ஏன் என்று கேட்டால் ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயும் தனித்தனியாக மாற்றங்கள் இருக்கிறது. அதனாலதான் ஒரு பெண் ஒரு ஆண் பல்வேறுபட்ட செயல்களில் வடிவத்துக்குள் அழுகிறாள், சிரிக்கிறாள், ஒரே மாதிரி இல்லை, வெவ்வேறு விதமான துன்பத்தை சொல்கிறார். ஒரு பெண் வந்து வெவ்வேறு விதமாக ஒரு ஆண் வந்து துன்பத்தை சொல்கிறான். ஆனால் துன்பத்துக்குள்ளேயே ஆயிரக்கணக்கான துன்பங்கள் வேறுபட்டு வேறுபட்டு இருக்கிறது. அப்போ ஒரே விதமாக ஒவ்வொரு மனிதர்களுக்கும் ஒரு செயல் நிகழ்வது இல்லை. அதை உணர்ந்து நாம் செய்வது சரியாக இருக்கும் என்பதை நான் உங்களிடம் சொல்கிறேன். இந்த கணவன் மனைவியுடைய செயல் வடிவத்துக்குள் ஒரு மனிதன் இளம் சிறார்களாக இருக்கும் போதே தியானத்தை ஒருத்தன் நல்ல தியானத்தை மேற்கொண்டான் என்றால் அவனுக்கு அந்த இல்லற வாழ்க்கையில இருந்து கொண்டு ஞானம் அடைவதற்கு அவனுக்கு ஏற்ற மாதிரி ஒரு செயல் வடிவம் நடப்பதற்கு திருமணமாக அங்கேயே பிரபஞ்சத்தால் நிச்சயிக்கப்படும், ஒரு மாற்றத்தை உருவாக்கப்படும் அது என்பதை நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும். இந்தியாவில் பல நாட்கள் பல பேர்கள் பல குருக்களை தேடி அலைந்ததே 15 ஆண்டுகள் 20 ஆண்டுகள்லாம் இருக்கும். நல்ல குரு கிடைக்காமல் தேடி அடைந்த மாணவர்கள் இந்தியாவில் எவ்வளோ பேர் இருக்கிறார்கள், எவ்வளோ வடிவங்கள் இருக்கிறார்கள். அதுபோலதான் தன்னுடைய வாழ்க்கைக்குள்ளையும் இருந்த இடத்திலிருந்து ஒரு செயலை பெறலாம் என்பதுதான் அந்த உன்னதமான செயலை கண்டுபிடிப்பது அவ்வளவு சாமானியமான காரியம் அல்ல. அதை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் ஒரு செயல் வடிவமாக சொல்கிறோம். அதே போல இந்த பெரியவர்கள், நிறைய பெரியவர்கள் இல்லறத்தில் கணவன் மனைவியோடு இருப்பவன் ஞானம் அடையவே மாட்டான் என்பதெல்லாம் ஒரு கட்டுக்கதை. அப்படியெல்லாம் ஒன்றுமே இல்லை. அந்த செயல் வடிவமெல்லாம் அடியோட அது வெறும் மூட நம்பிக்கைக்காக பழக்க வழக்கத்துக்காக சொல்லப்பட்ட வார்த்தைகள். அப்படி ஒன்று இல்லவே இல்லை. ஒரு மனிதனுக்கு திருமணம் ஞானத்துக்கு தடை இல்லை. ஒரு மனிதனுக்கு கணவன் மனைவி இணைப்பு ஞானத்துக்கு தடை இல்லை, தியானத்துக்கு தடை இல்லை. இதை நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் அவனுக்கு ஏற்ற அந்த பெண் அமையவில்லை என்றாலும் அவனால் அந்த செயலையும் நல் செயலாக மாற்ற முடியும் என்பது அவனுடைய உண்மைத்தன்மையான சரணாகதி.
அந்த உண்மைத்தன்மையிலிருந்து ஒருத்தன் முன்னேற முடியும் என்பதுதான் பெரிய செயல் வடிவம். ஒரு வடிவத்துக்குள்ள இருக்கின்ற செயலாகத்தான் நாம் கருதுகிறோம், சொல்கிறோம். அதை உணர்ந்து கொண்டால் நன்றாக இருக்கும். வேற ஏதாவது சம்பந்தம் இருந்தா ஒரு கேள்வியை நீங்க கேட்கலாம். இல்ல, அது இங்கு நமக்கு என்ன கொடுக்கப்பட்டுச்சுன்னா, ஒரு ஆண் பெண் இணைப்பு என்பது தவறான சொல்லாடல்களாகவும் தவறான புரிதல்களாகவும் போயிருச்சு. அது இல்லை அப்படிங்கிறது 100% உணர வேண்டும். அதுதான் தியானம்னு நான் சொல்லிட்டேன். அதை எவர் உணர்ந்துகிட்டு ஒரு பெண்ணை தொடுகிறார்களோ அது தியானமா இருக்கும். அதனால ஊர்ல இருக்கிற பெண்ணெல்லாம் தொட சொல்லல, தன்னுடைய மனைவியை தான் சொல்றேன். எங்க தியான வகுப்புல நிறைய பேர் அப்படி ஒரு செயல்களும் இருக்கிறார்கள். அந்த செயலாளர்களை இறைவன் ஒருபோதும் அனுமதிப்பது இல்லை. அதுபோல ஒரு செயல்களை எந்த காலகட்டத்திலும் படைப்போடத்துக்கு எதிரான செயல். நிறைய குருமார்கள் சாபம் பெற்றார்கள் என்று ஏன் சொன்னேன் என்றால், அவர் பெற்ற அனுபவத்தை தாண்டி இறை ரகசியத்தை அவருக்கு தெரியாத செயல்களை கூட போதனையாக பேசுவது, உரையாடுவது, மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுப்பதனால் இந்த படைப்போட தத்துவத்துக்கு எதிராக போய்விடுகிறது. உதாரணத்துக்கு வைத்துக் கொள்ளுங்கள், உங்கள் தாத்தா வாழ்ந்தது போல் உங்க அப்பா வாழவில்லை, உங்க அப்பா வாழ்ந்தது போல் நீங்கள் வாழவில்லை. அப்ப இந்த மூன்று பிறப்புகளை மட்டும் நீங்கள் கவனித்து பார்த்தீர்கள் என்றால் நிறைய முரண்கள் இருக்கிறது. அப்ப தாத்தா என்ன சொல்கிறார் என்றால், நீ சம்பாதிக்கவில்லை என்றாலும் பரவாயில்லை, என் பேரை கெடுத்துறாதுன்னு மகன்கிட்ட சொல்லிட்டு போறாரு. மகன் திருப்பி அடுத்தவர்கிட்ட என்ன சொல்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்க அப்பாவே உங்ககிட்ட சொல்லிட்டு போறது என்ன சொல்லிட்டு போறாருன்னா, டே நீ சம்பாரி, ஆனா சில விஷயத்த கொஞ்சம் பார்த்துக்க. சில விஷயத்த பார்த்துக்கன்னா வம்பு வழக்குக்கு போகாத, அடுத்தவங்களோட தொந்தரவுக்கு போகாத, அடுத்தவங்க சொத்தை போய் அபகரிக்காத, அதுதான் தலை சிறந்த செயலா இருக்கும், பார்த்துக்கண்டு போயிடுறாரு. இன்னைக்கு நீங்க என்ன சொல்றீங்க அப்படிங்கிறது தெரியல. ஒருவேளை உங்க இடத்துல நான் இருந்தேன்னா நான் என்ன சொல்வேன்னா, நம்ம வீட்டுல இருக்கிற 4 பொண்ணுங்க இருக்குப்பா, அதுங்க தலை நிமிர்ந்து நடக்கணும். அதுக்கு தலை நிமிர்ந்து நடக்கணும்னா ஆம்பளையா இருக்கிற நீங்க ஒழுக்கமா இருந்தாதான் அதுங்க தலை நிமிர்ந்து நடக்க முடியும். அப்ப வீடுகள்ல ஒருத்தர் எப்படி இருக்கணும் அப்படின்னா, 4 பெண்கள் இருக்கிற வீட்டுல ஒருத்தர் வெறும் தலைவனா மட்டும் இல்ல, குருவா இருக்கணும். அந்த பெண்களை பாதுகாக்கின்ற வேலையும் அவருடைய வேலை. புரியுதுங்களா? பெண் என்பவர்கள் அவர்களை பாதுகாத்து ஒரு செயல் வடிவம். எப்பொழுதுமே நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, பெண் பிள்ளை இருக்கிற வீடுகள் பெண் அழுகாம இருந்துட்டான்னா அந்த வீடு கோவில்னு அர்த்தம்.
பெண் அழுதுட்டான்னு வச்சுங்களேன், அது கோவில் இல்லை, கொஞ்சம் கடினமான சவால் தான். அப்பதான் பெண் இருக்கிற வீடுகள்ல தானாக ஆனந்தம் வரும். ஆனா அது வராம போகாம பார்த்துக்க வேண்டிய பொறுப்பு நம்ம கிட்ட இருக்கு. அப்ப அதை உணர்ந்து வேலை செய்ய வேண்டிய பொறுப்புகள் இருக்கிறது. அதனாலதான் ஒரு காலகட்டத்துல பையனுக்கிட்டையும் அப்பா கிட்டையும் ஒரு டிஸ்டன்ஸ் எதுக்கு இருக்குன்னா அந்த மரியாதையை ஏற்படுத்துவதற்காக இருந்துச்சு. இன்னைக்கு அப்பாவை குழந்தை பேர் சொல்லி கூப்பிடுறது, டே வாடா போடாங்கிறதெல்லாம் உங்களுக்கு சகஜம்தான், ஓகே. ஆனால் அதில் எதை காட்டி கொடுத்ததுன்னா, தந்தையிடம் இருந்தே ஒரு இவ்வளவு பெரிய இடைவெளியோட ஒரு பையன் நிக்கிறான்னா, அப்ப இந்த உலகத்துல இருக்கிற மற்றவர்களை பார்க்கும்போது அந்த புரிதல் அவனுக்கு ஏற்படும், அந்த தன்மை, அந்த மரியாதை ஏற்படும் அப்படிங்கிற செயல் வடிவத்துக்குள்ளதான் கொண்டு வந்தாங்க. இந்த வடிவத்துக்குள்ளதான் இருப்பாங்க. நீங்க நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, உங்க பிள்ளைங்களை நீங்க சோதிச்சு பாருங்க. உங்க வீட்டுல உங்க கூட பிறந்த அண்ணன் தம்பிங்க உங்க வீட்டுக்கு வர்றாங்கன்னா உங்க பிள்ளைகளே தானா போய் அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கணும். அப்படி வாங்குனா அது உங்களுடைய செயல் வடிவத்திலேருந்து இருக்குன்னு அர்த்தம். நீங்க புஷ் பண்ணி பெரியப்பா காலில் விழுந்துரு, சித்தப்பா காலில் விழுந்துரு அப்படின்னா அது கடமைக்காக நடக்கிற வேலை. தாத்தா காலத்துல இப்படி இல்லை, புரியுதுங்களா? ஆட்டோமேட்டிக்காக அங்கேருந்து பெரியவர்கள் வர்றாங்கன்னா டக்குன்னு வந்து காலில் விழுவாங்க, புரியுதுங்களா? ஒரு பெண்ணும் ஒரு ஆணும் முதலிரவுல கூட முகம் பார்த்துக்காம இருந்தவங்க எல்லாம் இருக்கிறாங்க, தெரியுங்களா? இதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? இன்னைக்கு ஸ்டேட்டஸை பார்த்துக்கிட்டு கோர்ட்டு பின்னாடி போய் நிக்கிறீங்க. பல செயல்களுக்குள்ள வடிவத்துக்குள்ள. அதுக்கு காரணம் என்னன்னா காலம் மாறிடுச்சுன்னு இல்லை, புரிதல், தெளிவு, கிளாரிட்டி, அதுதான் ரொம்ப முக்கியம். இந்த உலகத்துல நவீனம் என்பது தூண்டுதல்னு பேரு. நவீனம்னா என்ன? நீங்க ஒரு பொருளை பார்த்துட்டு ஓடுறீங்கன்னா அதுக்கு பேர் என்ன? தூண்டுதல்னு பேரு. பொருளை பார்த்துட்டு ஒருத்தன் ஓடாம நிக்கிறான்னா அது பேர் என்ன? எத்தனை நவீனம் வந்தாலும் அவனை ஒண்ணும் பண்ண முடியாதுன்னு அர்த்தம். அப்ப நமக்கு என்ன சொல்லி கொடுத்தோம் பெண் பிள்ளைகிட்ட? எத்தனை அழகியலாக ஆண் போனாலும், எத்தனை செயல் வடிவம் இருந்தாலும் நீ தூண்டுதலுக்குள் ஆளாகாமல் அமைதியாக இருந்தால் ஒண்ணு மட்டும் இல்ல, உன்னை சார்ந்த பரம்பரையும் தலை நிமிர்ந்து நிற்கும். அங்க தூண்டுதலுக்குள் நீ ஆளாகிவிட்டால் அங்க என்ன பேரும்? நீயும் காம்ப்ரமைஸ், உனக்கு நடந்ததை தெரியாம நானும் காம்ப்ரமைஸ். அப்போ உன் வாழ்க்கை என்ன பண்ணும்? காம்ப்ரமைஸ்லயே நடத்த வேண்டியதா இருக்கும். அப்ப தூண்டுதலுக்குள் ஒரு ஆணோ பெண்ணோ ஆளாக கூடாது, அடிபணிய கூடாது. அப்ப இல்லறம் என்பதை புரிந்து கொண்டுதான் ஒரு வாழ்க்கையை நடத்த வேண்டும், ஒரு செயல் வடிவத்தை உருவாக்கப்பட வேண்டும். அதுக்குள்ளே உண்மையாகவே பேரு ரகசியம் இருக்கிறது, பேர் வடிவம் இருக்கிறது.
இதுக்குள்ள அவ்வளவு பெரிய ரகசியம் இருக்கு. நீங்க நினைக்கிற மாதிரி சும்மா கிடையாது கணவன் மனைவி. சத்தியமாக சொல்கிறேன், நீங்கள் பல ஆண்டுகள் வாழ்ந்து விட்டீர்கள், அப்படி இல்லை, அது இல்லவே இல்லை. ஒரு தெய்வீக ரகசியம் உங்களுக்குள்ளேயும் உங்கள் மனைவிக்குள்ளேயும் ஒளிந்திருக்கிறது. நீங்கள் சேரும்போது ஒரு தெய்வீக ரகசியம் நடக்கிறது என்பதை உங்களால் உணர முடியவில்லை. நீங்கள் அதை விட்டு விடுகிறீர்கள். அதுதான் ஒரு மனிதன் தோற்று போகிறான் என்று சொல்லப்படுகிறது. அது ரொம்ப முக்கியம். பார்வதிக்கு பதிலா இன்னொரு பெண் வந்திருந்தான்னா அவருக்கு இந்த செயல் வடிவமா சிவனா இருப்பாரான்னு தெரியாது. அப்ப பார்வதியும் பரமசிவமும் இருக்கும்போது ஒரு செயல் வடிவம் எதற்குன்னா, அந்த பெண் உணர்ந்து ஒரு வேலை செய்யறா. அப்ப ஒரு பெண் ஆண் திருமணம் என்பது அந்த செயல் வடிவம் என்பதெல்லாம் உடலை பற்றி தத்துவமாக புரிந்துதான் இந்த வேலை நடக்கப்படணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். உடல் தத்துவமாக, உடல் சம்பந்தமாக பெரிய ஆய்வுகள் நடத்தப்படணும். மருத்துவர் மட்டும்தான் உடலை பற்றி படிக்கணுமா? ஒரு சராசரி மனிதராக இருக்கிற நாம் இந்த உடலை பற்றி தெரிந்து கொள்ளக்கூடாதா? நம் ஹார்மோன்களை பற்றி தெரிந்து கொள்ளக்கூடாதா? இதை பற்றி நீங்கள் ஏன் ஒரு வகுப்பாக, ஒரு செயலாக ஒரு சராசரி மனிதன் ஏன் தெரிந்து கொள்ளக்கூடாது? நரம்பு மண்டலங்களை பற்றி நீங்கள் ஏன் ஒரு தெளிவாக தெரிந்து கொள்ளக்கூடாது? இந்த வடிவம் இங்கு இல்லை. ஏன் என்று கேட்டால் மருத்துவருக்கு மட்டும்தான் அது தெரியும், நமக்கு அது நம்மளோட வேலை இல்லைன்னு 90% மக்கள் நினைக்கிறார்கள். ஒரு சித்தர் பள்ளிக்கூடத்துக்கே போகாதவர், அவர் எப்படி உடலுக்கு ஒரு நோய்க்கு தீர்க்கிறதுக்கு மருந்து கொடுத்தாரு? அப்படி அவர் என்ன நம்பிக்கையில ஆசீர்வாதம் பண்றாருன்னா, உடலை நன்கு இருக்கிற உடல்ல இருக்கிற அத்தனை ஹார்மோன்களையும் அத்தனை செயல்பாடுகளையும் நரம்புகளையும் நன்கு அவர் பார்த்துட்டு எங்க தொட்டா என்ன நடக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு ஒரு வேலை செய்யறாரு. அப்ப அவர் என்ன பண்றாரு? நேரடியாக உடலை தொடர்பு கொள்றார். உடல்ல இருக்கின்ற அனைத்து செயல்களையும் அறிந்ததுனால அவர் மருத்துவம் செய்ய முன் வருகிறார். இதுதான் அவர் படிப்பா தெரிஞ்சு கொண்டு மருத்துவர்கள் திருப்பி பிராக்டிஸ்ல போகும்போது அவர்களுக்கு படிப்புக்குள்ளேயே கிளாஸுகள்ல என்ன எடுக்கப்படுகிறது, உடலை பற்றி அத்தனை செயல்களும் எடுக்கப்படுகிறது. அப்ப நேரடியாக வகுப்புகளையும் எடுக்கப்படுகிறது, உடல் எப்படி இருக்கிறது. அதே மாதிரி ஆபரேஷன் பண்ணும்போது நிறைய மாணவர்களை வைத்துக்கொண்டு உடல் பற்றி எல்லா தத்துவங்களையும் சொல்லிக் கொடுக்கப்படுகிறது. ஆனால் ஒரு சராசரி மனிதனும் அதை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும். ஏன் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால், தன் உடலை தன்னை தாண்டி வேற யார் தெரிந்து கொள்ளணும்? இதுதான் இங்க இருக்கின்ற மிக முக்கியமான ஒரு செயல். அப்ப தன் உடலை பற்றி தான் தெரிந்து கொண்டால் அங்கு தன்னுடைய வாழ்க்கை எவ்வளவு பெரிய நுட்பமாக இருக்கும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அது ரொம்ப ரொம்ப முக்கியமான செயல் வடிவமாக இருக்கும்.
இது நீங்க அவசியம் இதற்கான ஒரு வாய்ப்பை எப்படி இந்த தியானத்துக்குள்ளே அந்த வடிவத்தை எப்படி நீங்கள் மேற்கொள்கிறீர்களோ அதுபோல் ஒரு புரிதலை உடல் மீது ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பை உருவாக்குங்கள். உங்க ஜெனரேஷன்ல இல்லைனாலும் அடுத்த ஜெனரேஷனுக்கு ஒரு வழிவகைகளை செய்யுங்க, ஒரு பாதைகளை உருவாக்கி கொடுங்கள். அடுத்த ஜெனரேஷன் இருக்கின்ற மாணவர்களுக்கு ஒரு வழியை காட்டுங்கள். நீங்கள் கொடுக்க போகிறது நல்ல கல்வி, அவர்களுக்கு சொத்து, நகை, சீர்வரிசை எல்லாம் தாண்டி முதல்ல இந்த இடத்துல தாக்கு பிடிச்சு, இந்த பூமியில தாக்கு பிடிச்சு, இந்த உலகத்துக்குள்ள அவர்கள் நீண்ட காலத்துக்கு வாழ்வதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுங்க. அந்த பக்குவத்தை நீங்கள் ஏற்படுத்தி கொடுங்க. பெற்றோர்களாக இருக்கின்றவர்கள் பிள்ளைகளுக்கு உங்கள் அருகாமையிலே 24 மணி நேரமும் உங்களோட இருக்கிறாங்க உங்க பிள்ளைங்க. அவங்களுக்கு நீங்கள் வெறும் போதனைகள், வெறும் செயல்களை மட்டும் கொடுக்காதீங்க. வேற வடிவத்தை நீங்கள் ஏற்படுத்தி பண்ணுங்க, ஒரு நல்ல செயலை உருவாக்குங்க. அப்பதான் அந்த மாணவர்கள் வேற ஒரு இடத்துக்கு நகருவார்கள். ரொம்ப அவசியம் ஏற்பட்டாதான் கோர்ட்டு, மருத்துவமனை, போலீஸ் ஸ்டேஷன். ஆனால் அவசியமே இல்லாமல் இந்த இடத்துக்கு ஒரு சராசரி மனிதன் போக வேண்டிய அவசியமே இல்லை. ஆனால் ஒரு சராசரி மனிதன் இந்த மூன்று இடத்தில் ஏதோ ஒரு இடத்துக்கு போய்கொண்டே இருக்கிறான். அதற்கு முக்கியமான காரணம் அவனிடம் இல்லாத புரிதல், ஒரு தெளிவு. இதுதான் ரொம்ப முக்கியம்.